ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் புதன் சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்கள் இன்றைய தினம் சோர்வோடு இருப்பார்கள். பேச்சுக்களில் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினம் வாதங்களை தவிர்ப்பது நல்லது. கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அந்நிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். ஆனால் கவனத்தோடு செயல்பாடுகளை நடத்த வேண்டும். இளஞ்சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் வரவுகள் அதிகரிக்கும். பல திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லலாம். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதிய அனுபவம் கிடைக்கும். வரவுகள் நன்றாக இருக்கும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் சற்று குழப்பமான நாள் என்று சொல்லலாம். பிரச்சனைகள் நீங்கும். வரவுகள் ஓரளவுக்கு இருக்கும். வெண் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் முயற்சிகள் கைகூடும். அனுகூலமான நாள் என்று சொல்லலாம். வாய்ப்புகளும் கிடைக்கும். இளம் பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் உதவிகள் சாதகமாக அமையும். கவலைகள் குறையும். ஆதாயமான நாள் என்று சொல்லலாம். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் உறவினர்கள் வழியில் நெருக்கடிகள் இருக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் ஆலோசனை பெற்று கவனத்தோடு செயல்பட வேண்டும். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி என்பவர்கள் இன்றைய தினம் குழப்பமாக இருப்பார்கள். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ரோஸ் நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் தடைகள் விலகும். தாமதங்கள் இருக்காது. மேன்மையான நாள், ஆதரவான நாள் என்று சொல்லலாம். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் தொழில் ரீதியாக எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். சங்கடங்கள் விலகக்கூடிய நாள் என்று சொல்லலாம். கணவன் மனைவியிடையே புரிதல் ஏற்படும். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.